அந்த எல்லையிலேருந்து அவங்க வெளியே வந்துட்டா அந்த தன்மை மாறிடும். ஏன்னா கங்கை இருக்காது. அங்க எப்படி வந்து பிணம் சாப்பிடுறது இருக்குதோ வெளியே வந்து அவங்களால அதை எனக்கு சூனியம் வைக்க சொல்லு. ஏன்னா அந்த முட்டை மந்திரிச்சு கொடுக்கறது, இதை இதை பண்ணுறது, அதை இதை பண்ணுறதெல்லாம் முதல்ல என்ன பண்ண சொல்லுங்க. சரி, காளி உனக்கு வந்து நிர்வாணமாவே நின்றாவே இருக்கட்டுமே, நின்றதா கூட இருக்கட்டும், நின்று இருந்தால் நீ இப்படி இருக்க மாட்ட. அந்த மாதிரி நின்று இருந்தால் நீ இப்படி இருக்க மாட்ட. நீ வந்து காளியை நிர்வாணமா பார்க்கலடா, உன் பெத்த தாயை நிர்வாணமா பார்த்துருக்க. எவ்வளோ அகோரிகள் இருக்கிறாங்க. ஆனா அகோரிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு பந்தத்திலையும் எந்த ஒரு சொந்தத்திலையும் இல்லையே. குழந்தை குட்டியோட எந்த அகோரிகள் இருக்காங்க? சாமியாருங்க தான் அந்த வேஷம் போடுவாங்க. சாமியாருங்க, திருட்டு சாமியாருங்க. அதுவும்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போது அகோரினா யார்? அவங்களோட வழிமுறைகள் எப்படி இருக்கும்மா?
நம்ம வந்து எவ்வளோ விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கஸ் பண்ணது மட்டும் இல்லை, இன்னைக்கு பத்ரகாளினா ஒரு பயங்கரி கிடையாது, ஒரு தாய்க்கு சமம், தாயோட மேலான சமம் சொல்லிட்டு நான் வந்து பத்ரகாளி பூஜையை இன்னைக்கு லைவாக கண்ணு முன்னாடி கொண்டு வந்தது. அது இன்னி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை, நான் மட்டும்தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளது மட்டும்தான் லைவ் பூஜை, டைரக்ட் பூஜை நடந்துக்கினே இருக்குது. அதை வந்து உலகம் ஃபுல்லாக மக்கள் பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏன் எவ்வளோ சேனல்ஸ், எவ்வளோ ப்ரெஸ், எவ்வளோ மீடியா பர்சனாலிட்டியும் அதை பார்த்துருந்துருக்காங்க. ஏன் இதுக்கு நான் இன்னைக்கு வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அகோரிகள் வந்து யாருன்னா யாரும் கிடையாது. எப்படி வந்து சிவ பதவி கிட்ட நெருங்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம், கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க தான் இந்த பூமியில வந்திருக்கோம். அது நாள் பட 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 ஆன்மீகத்தில் லைக்கியமாகும் போது நம்மளை மீறி சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்ன ஆகும்னா, பந்துக்கள் வந்து பிரிய தோணும். எல்லா விதமான சுற்றுச்சூழல், எல்லா விதமான அந்த மோகங்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாயை, அந்த மாயையிலேருந்து விலக தோணும். ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். நாள் ஆக ஆக அது வந்து நம்மளை வந்து அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும். அதாவது உள்ளே வந்து நம்மளை வந்து மூழ்க வச்சிடும். எப்படி வந்து ஆழ்கடலில் மூழ்கினா தான் முத்தி எடுக்க முடியும், அந்த மாதிரி. அப்போது நம்ம இந்த பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டமும் ரொம்ப டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். அதாவது past and present and future சொல்லும் பொழுது நம்மளுக்கே நல்ல நம்மளோட வாழ்க்கை பயணத்துல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதோட உச்ச கட்டம் தான் அகோரிகள். இப்போ நீங்க காசியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. இப்போ சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து அகோரிகள்னு சொல்ல முடியாது. இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க, மருளாடுன்னு சொல்லுவோம், அவங்கள அகோரிகள்னு சொல்ல முடியாது.
கரெக்ட் தானே? இப்போ எவ்வளோ பேர் வந்து ஆன்மீக புலமை பெற்று ஆன்மீகத்தை வந்து பரப்பவங்க இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க. அவங்களும் நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க. நிறைய கோவில்களை விசேஷமாக ஹோமங்கள் பூஜைகள் பண்ணுவவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து அகோரிகள் சொல்ல முடியாது. ஏன்னா அகோரிகள் என்பது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு எப்படின்னா அவங்கள தன்னை தானே ஒரு வளையம் போட்டு உட்காந்துக்குவாங்க. அந்த வளையத்துக்குள்ள நம்மளால நெருங்க கூட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மினிமைஸ் மாதிரி, மேக்சிமைஸ் கிடையாது. அதாவது இந்த உலக தனி, இந்த உலகத்தோட வாழ்வாதாரம், இந்த உலகத்தோட சுகபோகங்கள், இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷயத்துலையும் அவங்க தனித்து போயிடுவாங்க.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், அகோரிகள் கிட்ட இருந்து மனிதர்கள் இல்ல, மனிதனா பிறக்கப்பட்டு மனிதா கர்மால இருந்து எல்லா விதமான சுக துக்கங்களை இருந்து அதுக்கப்புறமா தான் இங்க இருந்து இங்க வந்துருவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இங்க இருந்து இப்படி வந்துடும். புரியுதா? வந்து உலக பந்துக்கள் வந்து பிரிஞ்சு இங்க வந்துருவாங்க. ஒரு தடவை இங்க வந்துட்டாங்கன்னா இந்த நிலையிலேருந்து அவங்க திருப்பி வரமாட்டாங்க. இந்த நிலையிலேருந்து எங்க போவாங்கன்னா அவளோட பாதத்துக்கு தான் போக ஆசைப்படுவாங்க.
ம்.
அதாவது மரணத்தை நோக்கி நிற்பாங்க. நீ சாவை நோக்கி நிற்பியா? நிற்க மாட்டேன், பயந்து ஓடிடுவீங்க. நாங்க எங்க குருமார்கள் சாவை எதிர்கொண்டு நிற்போம். இந்த நிமிஷமே அம்பிகை எங்க முன்னாடி வந்து வான்னு சொன்னா அடுத்த நிமிஷமே அவ பாதம் சரணாகதி.
ம்.
அந்த நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. பட் ஆனா அந்த நிலைமைக்கு வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ராசஸ், அந்த பூஜை முறைகள், அதாவது 108 கால பைரவர்களுமே அவங்களுக்கு 108 தாய் தந்தைக்கு மாதிரி சமம் அவங்க. ஸோ அவங்க ஒரு ஒரு அகோரிகளோட வழிபாடும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். பட் ஆனால் ஃபைனல்னு போகும் பொழுது அவங்களோட அந்த ஏம் ஒன்றா தான் இருக்கும். எப்படி வந்து நதிகள் வந்து எல்லா இடத்துமே கடைசியில கடல்ல வந்து சங்கமிக்குது, அதே மாதிரி தான். சரியா? எதனாலனா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க காஷியோட பலம், காஷியில இருக்கிற பலம் உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. ஏன்னா கங்கை அங்கதான் இருக்கிறான். ஏன்னா அங்க மட்டும்தான் அந்த கங்கையில இருக்கிற பிணம் நாராது. அந்த பிணத்துக்கு காளி அங்க காவலா நிக்கிறதால அது அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கால பைரவர் நைவேத்தியம் பண்ணுது. அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. அது 24 ஹவர்ஸும் ஃபுல் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்கன்னு சொல்றேன்.
ம். ம்.
அந்த எல்லையிலேருந்து அவங்க வெளியே வந்துட்டா அந்த தன்மை மாறிடும். ஏன்னா கங்கை இருக்காது. அங்க எப்படி வந்து பிணம் சாப்பிடுறது இருக்குதோ வெளியே வந்து அவங்களால அதை சுவாசிக்க முடியாது, அதை பிணத்தை சாப்பிட முடியாது. எந்த ஒரு இதுலயும் அவங்க வந்து லைக்கியம் ஆக முடியாதுன்னு சொல்ல வர. அப்போ இங்க இருக்கிற அந்த பலம் வெளியே இருக்காதுன்னு சொல்ல வர.
ம்.
காஷியோட பலம் வேற, வெளியே அதோட பலம் வேற. அதனால தான் காசிக்கு இணை காஷி. இப்போ எத்தனையோ கோயில்கள் நம்ம போறோம், எத்தனையோ இடுகாடுகள் போறோம். ஆனா எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிணத்தை பார்த்துட்டு சடலத்தை நம்ம கோயிலுக்குள்ள போவோமா? இல்ல கோயில் வாசல்ல பிணம் எரியுமா? கிடையாது.
கிடையாது.
கரெக்ட் தானே?
கரெக்ட்.
அப்போ அந்த காஷியோட கஷேத்திரத்துல மட்டும்தான் அவரோட வாசல்ல ஃபுல்லா பிணம் எரிஞ்சு நிற்குது. கரெக்ட் தானே? கங்கை எங்க தானே ஓடி நிற்கிறா. ஸோ அங்க குளிச்சுட்டு அந்த பிணத்தை தாண்டி தானே நீ உள்ள போகணும்.
ம்.
ஸோ உனக்கு எல்லாமே அப்பாற்பட்ட விஷயம் அது.
தெய்வ சக்திக்கு நிகரான ஒரு பலம் அது. அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் அது. கரெக்ட். ஏன்னா அங்க எல்லாமே பிரேதாத்மாக்களோட டீலிங், அங்க பித்ருக்களோட பலம், அங்க இறந்து போனவங்களோட பலம் அங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அங்கிருந்து வெளியே வர்றதோ இல்ல அவங்க அந்த வாழ்வாதாரத்துல இருந்து வாழ்க்கையில இருந்து வெளியே அவங்கள நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அந்த உலக பந்துல அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க முழுக்க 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 சிவயோகத்திலே இருப்பாங்க, தபஸ்லேயே இருப்பாங்க. ஒரு அகோரி என்பது 12 வருஷம் தபஸ் இருக்கணும்.
அது ஒரு அகோரியா ஆகணும்னா 12 வருஷத்துக்கு நம்ம
மாறணும்னா தபஸ் இருக்கணும். ஒரு அகோரியா மாறணும்னா சும்மா நினைச்ச டைம்ல அப்படி அகோரி ஆயிட்டு இப்ப விபூதி பூசின்னு நான் அகோரி நான் அகோரி நான் அகோரி ஆடுறவங்களுக்குலாம் அகோரியே கிடையாது.
ம்.
ஏன்னா அகோரிகளோட ஆட்டமே வேற, அகோரியோட தாத்பரியமே வேற, அதோட மந்திர சித்தியே வேற, அவங்களோட அந்த பலமே வேற, அவங்க வாழ்வாதாரமே வேற.
அதான் இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஒரு சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே 23 வயசான அந்த கலைச்செல்வன்றவர் வந்து நான் அகோரி, ஓகேங்களா? எனக்கு வந்து 7 வயசுலேயே வந்து நெற்றிக்கண் திறக்கப்பட்டு எனக்கு வந்து அடுத்தவங்களோட சாவை வந்து என்னால் கணிக்க முடியும். இது வரைக்கும் நான் கணிச்சவங்க இது வரைக்கும் ஏராளமாக நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
See, very simple. அதாவது அந்த பேர் என்ன சொன்னீங்க?
கலைச்செல்வன்.
கலைசெல்வன். அந்த கலைசெல்வன் நினைச்ச எனக்கு சிரிப்பு தான் வருது. பட் இருந்தாலும் கலைசெல்வன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு டிக்டாக் ஃபேமஸ், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு டிக்டாக்ல இருக்கிறவங்க எதுல மூழ்கி இருப்பாங்க? கேமரா முன்னாடி. அந்த அன்னைக்கோட ட்ரெண்ட் என்ன, அன்னைக்கோட அந்த விஷயம் எப்படி சொன்னா மக்களுக்கு ரீச் ஆகும், அன்னைக்கு எப்படி ட்ரெஸ் போட்டா எப்படி மக்களுக்கு ரீச் ஆகும், அன்னைக்கு என்ன கூத்தாட்டம் ஆனா அந்த மக்களுக்கு ரீச் ஆகும், புரியுதா உங்களுக்கு? ஸோ அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த கலைச்செல்வன் பார்த்தீங்கன்னா ஒரு நாடக கலைஞன். ஸோ நாடக கலைஞனுக்கு எல்லா வேஷமும் போடுறது பெரிய விஷயம் கிடையாது, கரெக்ட் தானே? ஸோ இன்னைக்கு அவர் தேர்ந்தெடுத்த வேஷம் இந்த அகோரி வேஷம்.
இப்போ அந்த அகோரி வேஷம் தேர்ந்தெடுத்தார் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது அவர் ரிலேட் ஓகே.
சொல்லி முடிச்சிடுறேன், நான் சொல்லி முடிக்கவே இல்லையே. அந்த அகோரி வேஷம் கரெக்ட் தானே? ஸோ இன்னைக்கு அந்த அகோரி வேஷம் அவர் தேர்ந்தெடுத்துக்கார். இதுல மூணாவது என்னன்னா, அவர் வந்து என்ன நினைச்சிருக்காரு, யாருக்குமே எதுவுமே தெரியாது, மேபி இது ஒரு 10 வருஷம் முன்னாடி, மேபி ஒரு 20 வருஷம் முன்னாடி அந்த மாதிரி சொன்னா மக்கள் எல்லாம் நம்பியிருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு அன்னைக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடந்தது ஏது நடந்தது சொல்லி தெரியாது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து உலகமே வந்து நம்ம யூடியூப்ல நம்ம கையில பாக்குறதால இன்னைக்கு ஆன்மீகம்னா என்ன, தெய்வங்கள்லாம் என்ன, எந்த தெய்வத்துக்கு எந்த வழிபாடு உட்பட கூட மக்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து யாரும் வந்து மாட்டிக்க மாட்டாங்க. நல்ல அறிவு உள்ளவங்க, நல்ல ஞானம் உள்ளவங்க, நல்ல பக்தியில சிறந்தவங்க யாருமே வந்து இதுல போய் மாட்டிக்க மாட்டாங்க. அவர் வந்து தன்னை ஒரு அகோரின்னு சொல்றாரு, அது வந்து நல்லதோ கெட்டதோ உட்காந்து பாருங்க, அவளுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா 12 வருஷம் தபஸ் இருந்து அந்த 12வது வருஷம் தான் தீட்சையை கொடுப்பாங்க, அகோரி தீட்சை. ரெண்டாவது, இந்த அகோரி தீட்சை ஆன பிறகு அவங்க எந்த ஒரு பந்தத்துக்குள்ள வர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் காசிலேருந்து வெளியே வந்தால் அவங்களால இருக்கவே முடியாது முத. ஏன்னா காசி விஸ்வநாதர் பார்க்காம யாருமே இருக்க முடியாது. சரி, நானே வந்து அங்க இருந்ததால, அங்க பூஜித்ததால என்னால இவளை விட்டு இருக்க முடியாதனால தான் அந்த பூஜையை கையோட கொண்டு வந்துட்டேன் நான் இங்க.
இன்னைக்கு இந்த மகாகாளி எங்கேருந்து வந்தா? காசிலேருந்து தானே வந்தா. சொர்ணாகர்ஷண பைரவர், காசியில் இருக்கிற பைரவர் பைரவி மகா பிரித்திங்கிறா. ஸோ இந்த உலகத்துக்கு உக்ரமான தேவதைகளை எவ்வளோ பேர் கெட்டதாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ பேர் வந்து காளி வச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தவிடுபடி ஆக்கினவன் நான். காளினா தேவிக்கெல்லாம் தேவி, சக்திக்கெல்லாம் சக்தி. அவள் கொடுக்கறத எவளாலும் தடுக்க முடியாது சொல்லிட்டு உடச்சி இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இந்த அம்மா நினச்சி விளக்கேற்றுற அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு நம்ம இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கோம், சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கு இந்த அம்பிகை மட்டும்தான் காரணம்.
ம்.
கரெக்ட் தானே? அதை விட்டுட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ண ஃபர்ஸ்ட் என்ன பண்ண சொல்லுங்க, வேற யாரையும் பண்ண தேவையில்ல, எனக்கு சூனியம் வைக்க சொல்லு. ஏன்னா அந்த முட்டை மந்திரிச்சு கொடுக்கறது, இதை இதை பண்ணுறது, அதை இதை பண்ணுறதெல்லாம் முதல்ல என்ன பண்ண சொல்லுங்க. நான் ரெடியாக தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவனுக்காச்சும் வந்து குழந்தை குட்டி என் பொண்டாட்டி பார்க்கணும், என் குழந்தைங்களை பார்த்துக்கணும் சொல்லிட்டு சொல்கிறான். எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது. எல்லா பந்தங்களும் எனக்கும் இருந்தது, எல்லாம் சொந்த பந்தம், தாய் தகப்பன் குழந்தை எல்லாமே எனக்கு வந்து என்னோட திருநங்கைகள் மட்டும் 200-300 பேர் என் பேர்ல இருக்காங்க. என் சொந்த பந்தம் பார்த்தீங்கன்னா கடலளவு இருக்காங்க இங்கே. மொத்தம் அந்த பாரிஸ்லேருந்து இந்த 200 வரைக்கும் என் பேர் சொன்னால் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேர் புகழாக இருந்திருக்கோம். இன்னைக்கு இல்லை, அப்போவே என் முன்னாடி கேமரா வந்து 2005 என் முன்னாடி என் மேலே வந்து கேமரா ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. இன்னைக்காச்சும் யூடியூப் கேமரா தான், அன்னைக்கு வந்து சேனல்ஸே பிபிசி வரைக்கும் பேசினவன் நான். 2007லேருந்து நான் போகாத ஸ்டேஜே கிடையாது, நான் ஏறாத மேடையே கிடையாது, நான் வாங்காத பரிசுகளே கிடையாது. அத்தனை பரிசுகளை தட்டி பறிச்சவன் நான். அத்தனை ஷோஸ் பண்ணியிருக்கேன், அத்தனை ஃபேஷன் மாடல் 2 படம் பண்ணியிருக்கேன். புரியுதா? எல்லாத்துக்குமே காலம் தான். காலத்தால மட்டும்தான் நம்மளை வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு வர முடியுமே தவிர்த்து நான் இதை பண்ணிடுவேன், நான் அப்படி பண்ணிடுவேன், நான் இப்படி பண்ணிடுவேன் சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும் ஒருத்தவங்களால? சரி, காளி உனக்கு வந்து நிர்வாணமாவே நின்றாவே இருக்கட்டுமே, நின்றதா கூட இருக்கட்டும், நின்று இருந்தால் நீ இப்படி இருக்க மாட்டே. அந்த மாதிரி நின்று இருந்தால் நீ இப்படி இருக்க மாட்டே. வாய் அடைஞ்சி நீ மௌன நிலையா இருப்ப. அதுக்கு உதாரணம் தான் காளிதாஸ். வாய் பேசாதவனுக்கு பேச்சு கொடுத்தா அம்மா, ஞானத்தை கொடுத்தா, அறிவை கொடுத்தா. இன்னைக்கு பல இதிகாசங்களை அவரால் எழுதப்பட்டது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஞானத்தை கொடுத்தா, தினைக்கும் சாப்பாடு ஊட்டின சாப்பாடை அவ வாய் திறந்து சாப்பிட்டா. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் சத்ரபதி சிவாஜி, ராஜ்யத்தை ஆள வச்சா. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பல எப்படி சொல்ற, பல அசுரர்களை வதம் பண்ணி இந்த உலகத்தை மீட்டெடுத்த அம்பிகை. புரியுதா? அதுக்கு எக்ஸாம்பிள் தான் விக்ரமாதித்தன். தேவேந்திரன் பதவியை ஆசைப்பட்டா சொல்லிட்டு உட்கார வச்சா, உட்கார வச்சு அழகு பார்த்தா அம்பிகை. அப்பேற்பட்ட தேவியை எங்களுக்கெல்லாம் முடி சூட அரசு இல்லை, எங்களுக்கு இவ தான் தாய், இவ தான் மகாராணி, சகலமும் இவ தான். இப்பேற்பட்ட எங்க தாயை வந்து இவன் வந்து கூத்தாடிவன், ரோட்ல டான்ஸ் ஆடின பையன். இவன் வந்து இன்னைக்கு இவ்வளோ ஒரு கொச்சா பேசுறப்போ நான் இது வரைக்கும் யாரையுமே நான் வந்து எப்பவுமே பேசினதே கிடையாது. எந்த ஒருத்தர் நபரையும் நான் வந்து தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசினதே கிடையாது. ஆனா நான் ரொம்ப நேற்று வந்து மனசு ரொம்ப நான் ஒடிஞ்சு போயிட்டேன். ஒரு தெய்வத்தை வந்து இப்படி பேச எவ்வளோ ஒஸ்ட்டாக பேச முடியுமோ அவ்வளோ பெஸ்ட். நீ வந்து காளியை நிர்வாணமாக பார்க்கலடா, உன் பெத்த தாயை நிர்வாணமாக பார்த்துருக்க. அவன் பேசின பேச்சுக்கு இதுதான் பதில். அவன் தாயை அந்த அம்பிகையை நிர்வாணமாக பார்க்கல, அவனை 10 மாசம் சுமந்து பெத்தா பார்த்தீங்களா, அந்த தாயை நிர்வாணமா பார்த்துருக்கான் அவன். இதுக்கு மேல பதிலே கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காளியம்மா வந்து அகோரி ஆவறவங்கள வந்து முன்கூட்டியே வந்து சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டுகள் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எப்படின்னா இப்போ வந்து 4 அகோரிகள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து அந்த ஒரு காற்றுல வந்து காளி வந்து சேரியை வந்துட்டு இப்படி ஆட்டுவாங்க, தேவதை மாதிரி ஆட்டுவாங்க. அப்போ வந்து அந்த அகோரியோட மர்ம உறுப்பு வந்து வெறுப்புத்தன்மை அடைஞ்சதுனால அவங்கள வந்து அகோரி ஆகிறதுக்கான தகுதி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி அவங்க 4 பேருமே வந்து கோவிலை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காளி வந்து இந்த மாதிரி வந்து அகோரிங்களை சோதிப்பாங்களா?
சரி, நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, இந்த இல்லற வாழ்க்கையே உன் கதையை முடிச்சிருவா ஃபர்ஸ்ட். நீ இந்த உலக பந்துலேருந்து இப்படி வெளியே வர பார்த்தியா, இதுலயே உனக்கு வந்து எல்லா சோதனையும் முடிஞ்சிடும். இதுல சோதனை முடிஞ்ச பிறகு தான் நீ இங்கேருந்து இங்க வருவியே. இங்க வந்த பிறகு உனக்கு சோதனையே கிடையாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த உலக இதுலயே உனக்கு நரக வேதனையை காட்டிடுவா, சகலத்தையும் பறிச்சிருவா உங்ககிட்ட இருந்து. நீ அகோரியா மாறணும் உன் தலையில எழுதியிருந்தா நீ அவகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இங்க இருந்து இங்க வந்த பிறகு தான் அங்க சோதனையே கிடையாது. நீ தான் இங்க வந்து டைரக்டா பிணத்தை சாப்பிட ஆரம்பிச்சிருயே.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சோதனை உனக்கு? நீ இங்கிருந்து வந்த பிறகு எல்லாம் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு கடைசி மரணத்தின் பாயோட அந்த மரணத்தின் கதவு அந்த வந்து நின்றுடுற, அந்த பிணத்தை சாப்பிட ஆரம்பிச்சிரு. அதுக்கப்புறம் உனக்கு சொந்தம் என்ன, பந்தம் என்ன, ஒண்ணுமே கிடையாது உனக்கு தான். அப்புறம் அவ எப்படி சோதிக்க போறா உனக்கு? சோதிப்புகள் அப்பாற்பட்டவள் ஆயிடுறாள் அவ தான். உனக்கு குரு தீட்சை கொடுக்குறது உன்னோட குருமார்கள் தான். அதனால தானே 12 வருஷம் டைம் உனக்கு கொடுக்குறாங்க. அந்த 12 வருஷம் எதுக்கு டைம் தராங்க? 12 வருஷம்ப்பா, ஒரு நாள் 2 நாள் கிடையாது. 12 வருஷம் தபஸ் இருக்கணும். 12 வருஷம் நீ ஒரு குருக்கு சிஷ்யனா ஆகணும். நீ யாருக்கு எவனுக்கு சிஷ்யனா இருந்த?
ம்.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ அகோரிகள் இருக்கிறாங்க. ஆனா அகோரிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு பந்தத்திலையும் எந்த ஒரு சொந்தத்திலையும் இல்லையே. உன்ன மாதிரி குழந்தை குட்டியோட வைக்கிறாங்க சொல்லு.
ம்.
ஏன் அகோரி வழிபாடு பண்றேன்னு? எனக்கே எந்த பந்தமும் கிடையாது. தனியாக தான் உட்காந்துக்கிறேன். பாத்தியா இல்லையா? பாரு, இதெல்லாம் கேமரால காட்டுங்க, உலகத்துக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு. இந்த அம்மா நான் அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? 15 நாளுக்கு ஒரு நாள் இவளுக்கு பூஜை, 15 நாள் ஒரு நாளுக்கு இவளுக்கு ஆடு, 15 நாள் ஒரு நாள் மயான சுடுகாட்டு பூஜை.
ம்.
இது 3 தான் ஆசைப்படுவா.
இப்போ அகோரிகள்னு பார்த்தீங்கன்னா மொத்த இன்பத்தையும் சுகத்தையும் விட்டுட்டு வரவங்க தான் அகோரியா முழுக்க மாற முடியும்ன்றீங்க.
அத்தனையுமே, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அத்தனையும்.
ம்.
ஏன் திருநங்கையில இருந்தாலும் சரி, எங்க ஆளுங்களும் அகோரிகள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல.
ம்.
புரியுதா உங்களுக்கு? எல்லாமே விட்டுடுவோம், அவ்வளவுதான். தன்னால் வெளியே ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா.
ம்.
அந்த அந்த பந்தத்துக்கு அது வரவே வராது. அதாவது இப்படி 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 ஆவுறீங்களே, இப்ப ஆண் பெண் இப்படி இல்லை, இது இது வந்து நெருங்க முடியாது. அப்படி யார் ஒருத்தர் நெருங்க அவங்க அகோரி கிடையாது. சிம்பிள்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்திலே பார்த்தீங்கன்னா 10 லட்சம் அகோரி கிட்ட இருக்காங்க. ஆனால் உண்மையான அகோரின்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து திருச்சியில் 2 பேராகவும், மூணாவது அகோரி யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். இங்கே இருக்க மீதி இருக்கிறவங்க வந்து பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்தின்னு சுற்றின்னு இருக்கவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் அகோரிகள் வந்து காசிலிருந்து வெளியே வரவே மாட்டாங்க.
இது
கங்கை, காசி விஸ்வநாதர், பிணம், அந்த அந்த சுடுகாடு மட்டும்தான். எந்த சுடுகாட்டுல பிணம் நாரா உலகத்துல அந்த ஒரு இடம் தானே. இது 3 தான். இது 3 விட்டுட்டு அகோரிகள் இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க. ஏன்னா தினைக்கும் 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 அந்த கங்கையில மூழ்கி இருந்து அவங்களால உயிர் வாழ முடியாது, செத்து போயிடுவாங்க. கங்கையில மூழ்கி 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 அவங்களுக்கு எந்த ஒரு பந்தமும் கிடையாது. ஏசு ரூம்ல அகோரிகள் இருக்காங்க சொல்லுப்பா, குழந்தை குட்டியோட எந்த அகோரிகள் இருக்காங்க? சாமியாருங்க தான் அந்த வேஷம் போடுவாங்க. சாமியாருங்க, திருட்டு சாமியாருங்க. அதுவும் நான் சொல்றேன், எனக்கு எத்தனையோ உண்மையான தெய்வீக அம்சங்கள் கொண்ட சாமியார்கள் தெரியும்.